வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு என்ன டாபிக் எடுத்துன்னு வந்திருக்கான் வினோத்னு பார்ப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கேன்னா, நிறைய பேர் இதை வந்து மீம்ஸாக பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து இன்னைக்கு ஒரு டவுட் இருந்தது, அதை கேட்கலான்னு வந்திருக்கேன். நம்ம மீம்ஸ் என்னென்னா, I hate Mondays. இது கார்ஃபீல்டு வந்து கேட் ஃபேமஸாக சொல்லியிருக்கு, I hate Mondays. எல்லாருக்கும் மண்டேனா வெறுப்பு, ஏன்னா வீக்கெண்ட் முடிச்சு திருப்பி வேலை ஆரம்பிக்கணும் வெறுப்பு. அப்புறம் I can't wait for Fridays, oh I thank God it's Friday, T G I F. So why நம்ம லைஃப்பில் வந்து we are constantly we are building a life trying to escape from it? Is it how we should build life, that we are trying to escape from it? What are we doing wrong? நம்ம என்ன தப்பு செய்கிறோம்?
Primarily you are doing something you don't like.
Balance செய்து எல்லாருக்கும் யாருக்கு பிடிக்கும் sir?
If you if you deeply like what you do, if you like deeply like what you do, and you deeply love what you do, and there is no attachment to outcome.
ம் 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 இங்கிலீஷில் சொல்லாதீங்க, தமிழில் சொல்லுங்கள்.
நீங்கள் பண்ணுற வேலையை நீங்கள் நேசித்து செஞ்சீங்கன்னா, அண்ட் அதுக்கு நீங்கள் டீப்பாக கமிட் பண்ணீங்கன்னா, நான் ஒன்றும் வீக்கெண்ட் எடுக்கக்கூடாது, லீவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல, ஆனால் சொல்கிறேன், thank God it's Friday, thank God it's ஐயோ மண்டேன்னு இல்லை, மேனிக் மண்டேன்னு ஒரு பாட்டு பேங்கிள்ஸ் பண்ணாங்களே, அது மாதிரிலாம் வராது.
ம் ம் ம்
In fact you'll be your batteries, if you be taking the weekend off, your batteries will be so charged, you will be waiting for Monday to start. எப்போ first ball of a test match மாதிரி you will be waiting, ரைட்டா? Because you dread what is there from Monday to Friday. அதாவது ஐயோ பண்ணணுமே அப்படிங்கிறதுனாலையும் you don't like what you are doing, you you don't want to do it. Whereas if you love it and that's your calling, you will definitely look forward to doing it.
ஆனால் ரொம்ப கஷ்டம் இல்லை?
It is கஷ்டம். Because ஏன்னா சொசைட்டியில் எப்படி நம்மளை ப்ரோக்ராம் பண்ணி வளர்க்குறாங்கன்னா, ஒரு சோசியலி நார்ம்ஸில் கன்ஃபார்ம் பண்ணி தான் அந்த சோஷியல் சோஷியல் நார்ம்ஸில் தான் நீ இருக்கணும்.
ம் ம்
அந்த சோஷியல் நார்ம்ஸுக்கு வெளில போய் நீ வளர்ந்தேன்னா you will be considered ஒன்று முட்டா பைய, அவுட்காஸ்ட்டு, என்னெல்லாமோ பேசுவாங்க.
ம் அவுட்
அதே சமயத்தில் நீ அவுட் ஃபார்ம் அவுட்காஸ்ட்டாக இருந்து சம்டைம்ஸ் you become successful, உன்னை உலகம் கடவுளுன்றோம்.
டயோஜினிஸ். ம் ஆமாம், அதுவும் பார்த்துருக்கேன். நீங்கள் சொல்கிறது உண்மைதான் அது.
சி ஸோ இப்போ நீ கிரேட் ரஜினிகாந்தை எடுத்துக்கோங்க.
ம்
அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன அட்வைஸ் பண்ணிட்டு, எதுக்குடா அந்த சினிமாலாம் ட்ரை பண்ணுற, பஸ் கண்டக்டராகவே இருந்து பஸ் கண்டக்டராகவே ரிட்டையர் ஆனால் பென்ஷன் கிடைக்கும், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைய பண்ணிட்டு நீ சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு.
ம் சிவாஜி கைக்வாட்.
நீ சிவாஜி கைக்வாடாவே இருந்து ரிட்டையர் ஆகிருக்கலாம்.
ம்.
பட் சிவாஜி கைக்வாடு வந்து ஒரு ஆக்டிங் பேஷன் இருந்ததுனால he came to Madras. மெட்ராஸில் வந்து அந்த காலேஜில் படிக்கிறதுக்கு வேணால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கலாம் அந்த மெட்ராஸ் ஸ்கூலில், ஆக்டிங் ஸ்கூலில். பட் அதுக்கப்புறம் சான்ஸ் வாங்கிறதுக்கு சுற்றினது, ராயப்பேட்டாவில் வீட்டு மே மாடி வீட்டில் எங்கேயோ இருந்தது, ப்ராக்டிக்கலி பிளாட்ஃபார்மில் இருந்தது. அவரே சொல்லியிருக்கார் ஒரு இடத்துல, ஃபஸ்ட்டு படத்தில் ஒரு சீனில் தான் வருவார். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போய் அந்த படத்தை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஒரு டீ கடையில் போய் ஒரு பிஸ்கெட்டை நாலாக உடச்சி ஆளுக்கு ஒரு ஒரு பிஸ்கெட் பீஸை கொடுத்து ஆளுக்கு டீ அரை டீ கொடுத்தது தான் செலிப்ரேஷன்.
ம்.
ஏன்னா பாலச்சந்தர் ஒரு ஸ்டூடியோவுக்கு வந்தது, அவரை பார்த்து உனக்கு சான்ஸ் தரேன் அப்படின்னாரு. ஆக்சுவலி அந்த படத்தில் I think அபூர்வ ராகம் தான் அவரோட முதல் படம்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து சான்ஸே கொடுத்துருக்கக்கூடாது.
ம்.
They were looking for somebody else to play that role.
ம்.
அந்த ஆள் இல்லை, கல்யாணத்துக்கு போயிட்டான்னொன்னே அந்த பாலச்சந்தர் சொன்னாங்க, அந்த இதில் ஒருத்தர் இருந்தான் பாரு, நம்ம அந்த ஸ்கூலில் ஆர்ட் ஸ்கூலில் ஒருத்தன், சினிமா ஆக்டிங் ஸ்கூலில் ஒருத்தனை பார்த்தேன், அவனை கூட்டின்னு வானா அவன் வந்துட்டான். I tell you another story.
ம்.
இது சரவணனே என்கிட்ட சொன்னார், இப்போ யாரோ அதை சொல்லிட்டாங்க. அதுக்குள்ளே அவர் நிறைய படத்தை நடிச்சிட்டார். செகண்ட் ஆல்வேஸ் செகண்ட் ஹீரோவாக நினச்சார். கமலஹாசனுக்கு நெகட்டிவ் கேரக்டராக செகண்ட் ரோலில் நிறைய படம் நடிச்சிட்டார்.
ம்.
சில இடத்துல ஹீரோவாக கூட ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணிட்டார்.
ம்.
He was middle of the road, he was not the great super star.
இன்னும் ஆள
அல்ல. ஏவிஎம் வந்து சரவணன் அங்கிள், நாமன் மாமா ஃப்ரெண்டு, அவர் என்ன பண்ணார், என்கிட்டயே சொன்னார், அவர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணி, அவர்லாம் ரொம்ப காஸ்ட்லி, அவர் முன்னாடியே படம் பண்ணிவிட்டு என்றைக்கு ரிலீஸ் பண்ணுறதுன்னு டேட் வரைக்கும் போட்டு தான் ஆக்டர் ஆக்டர் ஆக்டருக்கே போடுவார்.
ம். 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 சாம் ம்.
ஸோ அப்போ ரொம்ப காசு போடாமன்ட்டார். ஒரு ஆக்ஷன் படம் எடுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி Seven Brothers and Seven Brides அப்படின்னு ஒரு படம், அது வந்து ஹிந்தியில் சத்தே பே சத்தான்னு வந்தது.
ம். ம். ம்.
ஹிந்தியில் ஃபஸ்ட் வந்தால் இங்கே ஃபஸ்ட் வந்ததா எனக்கு தெரில.
ம்.
It's a story of seven brothers.
ம்.
அதை எடுத்தான் இங்கிலீஷ்லேருந்து நீட்டாக முத்துராமன் வச்சு காப்பி கீப்பி அடித்து ஸ்கிரிப்டெல்லாம் பண்ணி ஒரு பவர்ஃபுல் ஆக்டரை வந்து மெயின் வில்லன் ஆக்கிட்டோம்.
ம். ம். மெயின் ஹீரோ ம்.
ஒரு ஆக்டர் ஹீரோ ஜெய்சங்கருங்கிறவரை, அது வரைக்கும் ஜேம்ஸ் பாண்டாக இருந்தவரை வில்லனாக போட்டாங்க.
ம். ம். வேறு ஒத்துண்டார் அது.
இது சொல்கிறதுக்கு ஹீரோ வந்து அன்னோன் ரஜினிகாந்த்.
ம். ம்.
ஸோ அவர்கிட்ட ஒரு அசிஸ்டண்ட் இருந்தார், என் பேர்.
ம்.
அந்த அசிஸ்டண்ட்டை வடபழனி அவர் வீடு இங்கே இதுதான் ராதாகிருஷ்ணன் ரோட்டில் இருக்குது.
ஆமாம்.
அப்போ அவர் இருந்தார், செத்து பொழைச்சி அங்கே போயிட்டார் வடபழனிக்கு. வடபழனி ஸ்டூடியோலேருந்து ஒரு ஆளை ஸ்கூட்டரில் ஆழ்வார்பேட்டில் ஒரு ரூமில் படுத்துட்டு இருந்தார்.
ம்.
அவர் அமுச்சு, நீ ஒரு இது மாதிரி படம் எடுக்க போகிறோம், நீ படம் வரையா இல்லையே?
ம் சார் கூப்பிட்றாரு.
சார் கூப்பிடலாங்க, படத்துக்கு நீங்கள் நடிக்கிறதுக்கு ரெடியா அப்படின்னு கேட்டு அமிச்சார்.
ம் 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 நடிக்கிறதுக்கு ரெடியா?
படத்துக்கு ஸ்கூட்டரில் ஏறி நீ உட்காரு, முதலாளி கூப்பிட்ருக்காரு, ஸ்கூட்டர்லேயே ஏறி உட்காந்து நேராக அங்கே போய் நீங்கள் என்னை வச்சு படம் எடுக்கிறீங்க, நான் உடனே வரமாட்டேன், நான் வந்து நின்ட்டார்.
ம் ம்
அந்த ஒரு படத்தில் வந்து சீவிடுவேன் சீவிம்பார். That became a mega hit line.
உங்கள் லைன்
அந்த லைன் இவர் சூப்பர் ஹீரோ ஆகிட்டார்.
ம்
அதுக்கப்புறம் அதே வில்லன் ஹீரோ காம்பினேஷனில் ரெண்டு மூணு படம் வந்தது.
ம்
பட் நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, on such trends success will be determined.
ம் So நீங்கள் வாழ்க்கைன்னு நீங்கள் பார்க்குறது வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நம்ம என்ன ஆனாலும் நம்ம வாழ்க்கையில் வந்து விஷ் not compromise. உருட்டி உருட்டி நமக்கு என்னதான் நம்ம நேசிக்கிறோனோ, நமக்கு என்னதான் பதிக்கணும்னு ஆசைப்படுறோம்.
It's பெட்டர். நான் என்ன சொல்கிறேன்னா, தோற்று நொந்து போய் செத்து போகிறது better than to conform to society.
ம்
And எங்கள் அம்மா சொன்னாங்க, இதெல்லாம் உனக்கு எதுக்குடா சினிமா.
நீங்கள் வில்லன் ஆகிடுவீங்க இப்படி சொல்கிறதுக்கு.
நான் தான் ரியாலிட்டி சொல்கிறேன்.
ம்
ஒரு இப்போ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக்கு கிரிக்கெட்டில் நான் என் கேரியர்னு ஒத்துன்னு இருப்பாங்களா, நீ படித்து ஒரு வேலைக்கும் போயிடு, கிரிக்கெட்டும் சைடில் ஆடுனா.
ம்
ஸ்ரீகாந்துக்கே அதுதான். இன்ஜினியரிங் காலேஜ் படித்து எங்கேயோ வேலையாக இருந்தான். நம்ம ஊரில் கிரேசி மோகன் வந்து சுந்தரம் கிளேட்டனில் வேலையாக இருந்து சைடில் தான் ட்ராமா போட்டார்.
ஆமாம், சேஃப்டி பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு.
Safety first.
ம்
அந்த சேஃப்டி ஃபஸ்ட்டு தான் இதை கொண்டு விடும். Thank God it's Friday.
ம்
நான் எதுக்கு ரஜினியோட கதை சொன்னேன்னா, there is no safety. டப்புன்னு ஸ்கூட்டரில் ஏறினார், போனார், முதலாளி சான்ஸ் கொடுத்தாருன்னு.
ஆனால் அது உங்களால் நீங்கள் அது ஒன்லி வே நீங்கள் அப்படி செய்ய முடியும்னா, உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியணும்ல. அங்கே என்ன செய்யணும்னே எங்களுக்கு தெரியல.
அதுக்கப்புறம் செய்யணும்னு அப்பனுக்கும் பையனுக்கும் வித்தியாசம் சொல்கிறேன் கதையில்.
ம் ம்
டெண்டுல்கரே சொன்னான். டெண்டுல்கர் வந்து had passion to play and was an elder brother was driving him.
ம்
So அவன் வந்து பத்து நாள் பதினஞ்சு நாள் அஞ்சு நாள் வந்து மாமாவோ சித்தப்பாவோ யார் வீட்லேயோ இருந்து ஸ்கூல் பக்கத்தில் இருக்கேன்னு கிரிக்கெட் ஆடிட்டு வீக்கெண்டு தான் வீட்டுக்கே வருவான்.
ம் ம் ம்
உடம்பெல்லாம் அடி உதப்பட்டு வருவான்.
ம்
தூங்குறச்ச எங்கேயாவது கை வச்சிட்டாங்கன்னா வீட்டில் ஐயோ வலிக்கிறதுமா, ஏன்னா அங்கெல்லாம் பால் உண்டை வாங்கியிருப்பான்.
ம்
For from age ten to fifteen he was doing all that to play for India.
Correct.
அவன் பையனை பற்றி கேட்கும்போது அவனுக்கு தெரியறது என்னெல்லாம் சாப்பிட்ணும் சாப்பிடக்கூடாது, எப்படி ட்ரெயின் பண்ணால் அவன் ஆவான்னு தெரியறது. ஆனால் அவனால் முடியல, அவன் ஏதோ சாப்பிட்றாங்க. ஹென்ரி த ஃபோர்டுன்னு இருந்தான் தான் எல்டஸ்ட்டு.
ம்
அவன் பையன் ஹெட்சல் ஃபோர்டு. ஹென்ரி ஃபோர்டு ஒன்றும் பண்ணாமல் சும்மா உட்காந்துருந்தான் ஒரு இடத்துல.
ம்
அவன் பையன் ஸ்டார் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போயின்னு இருந்தான்.
ம்
என்னடா அவன் பையன் அது மாதிரி இருக்கான், நீ இப்படி இருக்கேன்னு கேட்டோன்னா, his father is Henry Ford, my father is not no. So
புரிஞ்சிடும்.
so you should, once you decide, failure is an outcome, success is an outcome.
ம்.
So you cannot be attached to the outcome.
புரியுது.
You have to look at the process. அது என்னென்னா, ஸோ
நாங்கள் எல்லாரும் என்ன யூஸ் பண்ணுறோன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு ஷார்ட்கட் சொல்லுவீங்கன்னு. நீங்கள் ஷார்ட்கட் சொல்லாமல் ஷார்ட்கட்டே கிடையாது, இது ஒரு தான் இருக்குது ஒரு வழி.
ஆமாம், சம்டைம்ஸ் நான் வந்து பல வருஷம் ட்ரை பண்ணேன், எனக்கு ஒன்றும் கிடைக்கல அப்படின்னா, you are not willing to see நம்ம என்ன பண்ணுறோம்.
ஆ ம்
இதில் வந்து நீ ரொம்ப ஃபேமஸ் வந்து கெவின் பீட்டர்சன் சொல்லுவான் அந்த கிரிக்கெட்டில்.
ம்
He will want to learn how to play spin, so he will write to Dravid.
ம் Third letter எழுதினது.
டிராவிட்டுக்கு மெயில் அனுப்புவான்.
ஆ
அதுக்கு அவனே சொல்லுவான், the great Dravid அஞ்சு பேஜ் எழுதினா how to play spin, எந்த காலை எங்கே வைக்கணும், எப்போ எழுதணும், எப்படி பண்ணணும்னு. He need not have taught me, but எனக்கு சொல்லி கொடுத்தான் ஸ்பின் எப்படி ஆடணும்னு ஒரு அஞ்சு page he wrote a mail.
ம்
So sometimes you just ask.
Agreed.
So but you have to say எனக்கு தெரியலன்னு தெரிஞ்சு நீ போய் கேட்கணும்.
கேட்கணும், புரிஞ்சு.
எனக்கே எல்லாம் தெரியும்னு நினச்சேன்னா திரும்பி திரும்பி தப்பு பண்ணினே இருப்பேன்.
கரெக்ட். ஸோ இது அண்ணா வந்து இந்த வீடியோவில் ரெண்டு பதிலும் சொல்லிட்டார். ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு மைண்ட் செட்டே மாற்றிக்கணும். அதை எப்படி மாற்றணும்னா நமக்கு பிடிச்ச வேலையை செய்யணும். உங்களுக்கு அதே எனக்கு தெரியல, இந்த மாரி என்ன மாரி இருந்தீங்கன்னா, எனக்கு என்ன மாதிரி ஒன்றுமே பிடிக்கல, எனக்கு என்ன பிடிச்சதுன்னு தெரியாதுன்னா நோ ப்ராப்ளம். அதை யாராவது ஒருத்தர் அட்வைஸ் கேளுங்க. அட்லீஸ்ட் நீங்கள் எங்கே தவ தவறு செய்யறதுன்னு எடுத்து சொல்லுவார். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. திருப்பி உங்களை சந்திக்கிறோம் நாளைக்கு. பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.